வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு அம்மாவின் சமையல் குறிப்பில் கோவில் புளியோதரை எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: புளி தேவையான அளவு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வரமிளகாய் நாலு, கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், தனியா ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், எள் ஒன்றரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், சாதம் நாலு கப், வேர்க்கடலை ஒரு ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு நாலு, எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு கொத்து. முதல்ல இதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். சாதத்தை உதிர் உதிராக வடித்து ஆற வச்சிடணும். வெறும் வாணலியில் கடலைப்பருப்பு, தனியா, வெந்தயம், எள், வரமிளகா இதெல்லாத்தையும் வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, பெருங்காயம் தாளிச்சிட்டு வரமிளகாயும் தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை இதெல்லாம் வறுத்து அது கூட புளித்தண்ணி விட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்க விட்டு கொதி வந்தோடனே அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்குல்ல, அதை போட்டு நல்லா கலரி கெட்டியான உடனே இறக்கிடணும். இதை சாதத்தோட இந்த கலவையை சேர்த்து பரிமாறலாம். இப்போ கோவில் புளியோதரை தயாராகிடும். Thank you.